இந்த வாரம் உலக புகழ்பெற்ற மணப்பாறை மாட்டு சந்தையை ஒரு பார்வை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு போயிருந்தேன். நம்ம சமீப காலமாக நிறைய மாடுகள் எடுத்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் நிறைய மாடுகள் வந்து வாங்கின நண்பர்களும் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம மாடுகள் வந்து மேக்ஸிமம் வீடுகள்லையும் வாங்குவோம், சந்தைகள்லையும் அதிக மாடுகள் வந்து வாங்குவோம். சந்தைகளில் வந்து நல்ல மாடுகளாக பார்த்து கறிக்கு போகிற மாடுகளை காப்பாற்றுவோம் அப்படிங்கிற நோக்கத்தோடு நம்ம நிறைய மாடுகள் வந்து சந்தை மாடுகளை வாங்கிட்டு வந்தோடனே சந்தை மாடுகளை நம்ம விற்கிறதில்ல. ஏன் அப்படின்னா சந்தையில் வாங்குகிற மாடு அப்படிங்கிறதுனாலேயே அந்த மாட்டுக்கு வந்து வேல்யூ இல்லாமல் போயிடுது. அந்த மாட்டோட மதிப்பை நம்ம அதிகப்படுத்தும் விதமாக நம்ம வீட்டில் கொண்டு வந்து ஒரு மாதம் நம்ம வளர்த்துட்டு ஒரு வாடி வெளிவரட்டோ எங்கேயோ ஒரு இடத்துல அவிழ்த்துட்டு அதோட ரிசல்ட்டை காமிச்சு நம்ம சேல்ஸ் பண்ணுறது வந்து வழக்கம். ஏன் அப்படின்னா கொண்டு வந்தோடனே நம்ம சேல்ஸ் போடும்பொழுது அதோட மதிப்பு வந்து ரொம்ப குறைஞ்சி போயிடுது. அதனால் நம்ம ஒரு மதிப்பு கூட்டும் விதமாக பண்ணுறோன்னு வைங்களேன், அந்த மாதிரி வந்து நம்ம நிறைய மாடுகள் சேல் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் இந்த வாரம் மணப்பாறை சந்தையில் வந்து போய் பார்ப்போம், மாடுகள் எப்படி வருது, விலையெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் அப்படின்ட்டு போயிருந்தேன் நான். எப்போதும் போலே மணப்பாறை மாட்டு சந்தைங்கிறது செவ்வாய்க்கிழமை மத்தியானம் ஒரு 2:30 மணி 3 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி மறுநாள் காலையில் புதன்கிழமை ஒரு 11 மணி வரைக்குமே சந்தை வந்து நடக்கும். செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு காளைகள் வந்து அதிக அளவில் வரத்து இருக்கும், அதிக அளவில் சேல்ஸ் வந்து ஆகும். அடுத்த நாள் காலையில் புதன்கிழமை காலையில் வளர்ப்பு மாடுகள், இந்த பால் மாடு, நாட்டு பசு மாடுகள், ஜோடி காளை மாடு எல்லாமே சேல்ஸ் ஆகும். நம்ம சேனல்லே நிறைய வீடியோக்களை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோக்கள் மணப்பாறை மாட்டு சந்தையில் வந்து எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து இப்போ தான் நம்ம சந்தைக்குள்ளே வந்து போயிருக்கோம். பார்க்கலாம், வரும் காலங்களில் ஏதாவது வீடியோ பதிவுகள் வந்து பண்ண முடியுதா, சந்தையில் ஏதாவது வீடியோ எடுக்க முடிஞ்சுது அப்படின்னா எடுத்து அப்லோட் பண்ணலாம். அதாவது மாடுகளோட விலை விவரம், இந்த மாடு எந்த ஏரியாவிலேருந்து வருது, என்ன விலைக்கு போகுது, எந்த ரக மாடுகள் அதிக விலை போகுது, எப்படி மாடுகளோட அமைப்பு இருந்துச்சுன்னா அதோட விலை வந்து எப்படி விலை வந்து எப்படி நிர்ணயம் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றியெல்லாம் நிறைய நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நமக்கு அதுக்கு வந்து வாய்ப்பு கம்மியாக இருக்குது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் நம்ம மட்டும் வீடியோ எடுக்கிறதுக்கு எந்த சந்தையிலையும் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நம்ம நிறைய விஷயங்களை வந்து ஓப்பனாக சொல்லிடுவோம். இந்த சந்தையில் இவ்வளோ விலை போகுது, இந்த சந்தையில் இவ்வளோ விலை போகுது. அதே மாதிரி மாடுகளுடைய வரத்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம ஓப்பனாக வந்து பேசுகிறதுனாலயா என்ன ரீசன் அப்படிங்கிறது தெரியலை. நம்மளை வந்து பெரும்பாலும் சந்தைகள் வந்து வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. இந்த வீடியோவுமே நான் வந்து அவங்கக்கிட்ட கேட்கல, கேட்காம தான் ஜஸ்ட் எடுத்துகிட்டு வந்தேன். நான் அவங்கக்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்கல. அடுத்த வாரம் நான் கண்டிப்பாக போய் சந்தையோட கான்ட்ராக்டர்கிட்ட நான் பேசுகிறேன், வீடியோ எடுக்கலாமா, மாடுகளோட விலை விவரத்தை பற்றி நம்ம யூடியூப்பில் பேசலாமா அப்படிங்கிறத பற்றி கேட்டுட்டு ஒருவேளை அவங்க சம்மதிச்சாங்க அப்படின்னா நல்லபடியாக நம்ம வீடியோக்கள் வந்து பதிவு பண்ணலாம். நம்ம லாஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்த மாடுகளை வந்து சேல் பண்ணாமல் இருக்குது. இன்னும் வந்து நான் சேல் பண்ணலை. ஏன்னா அந்த மாடு கொஞ்சம் உடம்புல வந்து சின்ன குறை இருக்குது. அதனால் அந்த மாடு வந்து நான் சேல் பண்ணலை. அது என்ன அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கடுத்து நம்ம இன்னும் எந்த மாடுகளும் எடுத்துகிட்டு வரலை. வரும் காலங்களில் ஏதாவது மாடுகள் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா அதை சேல்ஸ் வீடியோவாக வந்து நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். உங்களுக்கு வாங்கணும்னு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணல அப்படின்னாலும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வீடியோக்கள் வந்து உடனே யூடியூப்பில் அப்லோட் பண்ண முடியலை அப்படின்னாலும் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து உடனே போட்டுருவோம்.
அதனால் குரூப்போட லிங்க் வந்து நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த குரூப்பில் வந்து நம்ம யூடியூப் சம்மந்தப்பட்ட நம்ம மாடுகளை எடுத்துகிட்டு சேல்ஸ் பண்ணுறது இந்த மாதிரி வீடியோக்கள், ஃபோட்டோஸ் அந்த மாதிரி மட்டும்தான் வரும். தேவையில்லாத நியூஸஸ் எதுவுமே வந்து வராது. ஏன்னா நிறைய வேலைப்பளுகள் வந்து எல்லாருக்கும் இருக்கும். அதையும் மீறி நீங்கள் குரூப்பில் பயணிக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது அதை நம்ம வந்து கஷ்டப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுனால யாரையும் வந்து மெசேஜ் பண்ணாமல் குரூப் அட்மின் மட்டும் மெசேஜ் போடுற மாதிரி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குற மாடுகள்லாம் வந்து எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு பாருங்கள். நல்ல மாடுகள், நல்ல பெரிய வர்க்க மாடுகளாக தான் இருக்குது. எல்லாமே புலிகுளம் காளைகளாக இருக்கட்டும், நாட்டு மாடு, உம்பளச்சேரி, எல்லா ப்ரீடுகளுமே வந்து அதிக அளவில் மணப்பாறைக்கு வந்து கொண்டு வராங்க. உங்களுக்கு மாடு வாங்கணும்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா சந்தைகளில் போய் தயவு செஞ்சு வாங்குங்க. வீடுகளில் வாங்குறத காட்டிலும் சந்தைகளில் விலை குறைவாக இருக்கும். நிறைய பேர் வந்து தப்பான அபிப்பிராயம் வந்து வச்சுருக்கிறாங்க, சந்தை மாடு அப்படின்னாலே சரி இருக்காது அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கிறதுல தான் இருக்குது. உங்களுக்கு மாடு வாங்கணும்னு ஆசை இருந்தால் கன்றோ மாடோ எதுவாக இருந்தாலும் சந்தையில் போய் பாருங்கள். நல்ல மாடுகள் உங்களுக்கு பிடிச்சிருக்க மாதிரி வரும், கண்டிப்பாக வரும். நீங்கள் அந்த மாதிரி மாடுகளை வந்து வாங்குங்க. ஏன்னா நீங்கள் மாடு வாங்கி வளர்க்குறது ஒரு உயிரை காப்பாற்றுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.